எவனாவது வந்து வாங்கட்டும். ஏண்டா ஒத்த காலை கட்டியா ஒன்று கூடயா?
கோழியை கட்ட ஒற்றை காட்டுறாரு.
இது கொண்டு வாடா ஒத்தையா ஒத்த. இனி வரவே இல்லையே.
ரொம்ப தொலைவிட்டு இருக்குல்ல.
அந்த காளையை வந்து வண்டியில கட்டுக்கை.
அண்ணா இது ரேஸ் காளை.
அண்ணாச்சி அண்ணாச்சி, இவர் புதுசு வந்துருக்கு.
ஆமா, ஓடுன மாதிரி தான்.
ஏச எடுத்து ஏச மாதிரி காட்டுங்க. நீ புதுசா வந்திருக்காரு. ஏச மாதிரி காட்டு.
எவ்வளோ?
போதும். இன்னைக்கு வந்து கடைசி காரணம் இதுக்கு இவர் எடுத்துருவாங்க.
அண்ணா ரேஸ் காளை பல்லு எத்தனைண்ணா?
ஆமா, பல்லு முளைச்சிருச்சுண்ணே.
ஆ இது நாட்டு காளையாண்ணா?
நாட்டு காலை தானே, காங்கேயத்து மாண்ணா. ஏய், அது என்ன இங்கே இனியே பாக்கு?
ஆ
எவ்வளோ விடா டேய்? அண்ணாஜி பந்தய மாடு தான் அண்ணாச்சி.
ஆ ஆ
முன்னால் ஓடுனது இப்போ ஓடலை. ஓடுறது ஓடாது தெரியல.
ஆ நீங்கள் வியாபாரினால வாங்கிட்டு வந்துட்டீங்க.
நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ
யாரும் கேட்டால் வித்துற பார்க்க ரொம்ப கம்மியாக கேட்காங்க.
ஆ நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நம்ம நினச்ச ஒரு 35 ரூபானா கொடுத்துடலான்னு பார்த்தா 35க்கு யாரும் வாங்குற மாதிரி தெரியல.
35,000. ஆ
நீ இதுக்கு ஒரு மாடை சேர்த்தா தான் விற்கும். இதே மாதிரி ஒரு மாடை வாங்கி சேர்த்துட்டா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் 97 88 49 31 35 7 45.
இல்லை
டேய் வாங்கிடலாம்.
இந்த பந்தய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
டேய்.
பந்தய காலையில் எந்த மாடலும் வாங்கிக்கலாம்.
ஆ, அது என்ன காளைண்ணா?
அது காங்கேயத்து மாடு தானே, வண்டி மாடு.
ஆ, வண்டி மாடு. அது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவர் பல்லு.
ஆ, அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இப்போ 87,000னு கொடுத்தேன்.
கொடுத்தாச்சா? 87,000. எவ்வளோக்கு வாங்கினீங்க?
வாங்கினது 80,000, 3000 வாடகை.
ம். வண்டி மணப்பாறை வண்டி வாடகை ஒரு 2 ரூபா கிடைக்குமாண்ணா?
ஆமாம், மணப்பாறையில் வாங்கினது. ஆ, அதான் கிடைக்கும்.
ஆ ஆ, ஒரு இவ்வளோ அலைஞ்சி அவ்வளோதான் கிடைக்கும்.
2 ரூபா 3 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். அதுவே பெரிய கஷ்டம். 15 நாளாக மேய்ச்சிருக்கு.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இது சாத்தான்குளம் பக்கம் போகுது.
ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
விவசாயி தான்.
87,000க்கு முடிச்சிருக்கு.
ஆமாம், 86,000 வரும் கைக்கு.
சரி. அண்ணா, இது என்ன காளைண்ணா? இது நாட்டு காளை.
நாட்டுக்காளை.
வண்டி மாடா?
வண்டி மாடு கிடையாது, சுத்த நாட்டுக்காளை.
ஆ ஆ, ரேஸ் காளையா?
ஆமாம், ரேஸ் காளை.
ரேஸ் காளை.
ஆ ஆ ஆமாம், பழகிருக்கு.
ரேஸுக்கெல்லாம் பழகி இருக்கு. ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா?
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் 4.
4 பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
90.
90,000.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
85 நான் கொடுத்துருவேன்.
85,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 93 24 65.
இந்த மாதிரி ரேஸ் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
நீங்கள் குட்டியிலே வளர்க்குறதாண்ணா?
இல்லை, வாங்கி வளர்ப்போம்.
ஆ, வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
ஆ, வாங்கி ரொட்டேஷனா?
ஆமாம்.
சரி சரி.
ரேஸ் காலை.
ரேஸ் காலை. ரேஸ் காலை.
ரேஸு ஓடினதா?
ரேஸ் ஓடினது தான், ஓடிக்கிட்டு தான்
ஓடிட்டு தான் இருக்குது. பல்லு எதுன்னா பல்லு சேர்ந்துட்டா?
இருக்கு. இப்போ தான்
ஆ. ஒரு காலை எவ்வளோண்ணா சொல்றியா?
35 ரூபா சொன்னோம்.
35,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 30 ரூபா இருந்தால் கொடுப்போம் ஃபைனலாக.
30,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
80 15 19 90 42.
ம். இந்த மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் இது மதுரையில் இருக்குது.
மதுரை.
வடக்கு மதுரை.
வேறு காலை வச்சிருக்கிய வாங்கிடலாம்.
வேறு காலை இருக்குது, வாங்கிடலாம்.
ஆனா எல்லாம் காமில
அதான் இது பக்ரீத்துக்காண்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பக்ரீத்துக்கு எங்கேருந்து வந்தியா?
ஆ, Melapalayam.
லோக்கல் தானா?
லோக்கல் தான்.
எவ்வளோ சொன்னாங்க?
40 ரூபா சொன்னாப்புல.
40 ரூபா சொன்னாங்க.
40,000க்கு இது கட்டுப்படி ஆகுமா?
இல்லை இல்லை
ஆ,
40 ரூபா கட்டுப்படி ஆகாது.
இல்லை இல்லை, ஆகாது.
அப்போ ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட தான்,
பக்ரீத்னால ரேட்டை வச்சுட்டாங்களா?
அதிகமாக தான் இருக்குது. ரேட்டு அதிகமாக தான் இருக்குது.
நீங்கள் வாங்கி தான் ஆகணுமா?
வாங்கி தான் ஆகணும், கட்டாயமாக வாங்கி தான் ஆகணும்.
எவ்வளோக்கு முடிச்சியா?
28
30 ரூபா.
ஆ, 28,000.
28. ஆமாம்,
அதுக்கு இடம் சரியாக இருக்குமா?
இடம் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும், லாபம் இருக்காது.
ஆமாம்,
கட்டம் பண்ணாலும் அழகா இருக்குன்னு சொல்ல.
சரி சரி.
அழகாக இருக்கும்.
ஆ,
எத்தனை கிலோ வரும்? எத்தனை கிலோ வரும்? சந்தை தீ பிடிக்குதுன்னு சொல்ல.
ஆ,
அந்த அடி சந்தை.
அவரை எடுங்க, அந்த வக்கீல் சார் எடுங்க.
60 கிலோ வரும்.
60 கிலோ.
60 கிலோ.
ஆ சரி. என்ன ஒரு மாதம் பக்ரீத்துக்கு இருக்குல்ல, இப்போவே வாங்கி வளர்த்துருவீங்களா?
ஆமாம், இப்போ நாங்கள் ஏற்றிடுவோம்.
அம்மா வளர்க்கணும்ல, ஒரு மாசத்துக்கு முன்னாடி மாடை வாங்கி வீட்டுல வைக்கணும்ல.
அப்படியா? வீட்டில் கட்டி போட்டுருவீங்களா?
ஆமாம், கெட்டி போட்டுருவோம்.
இந்த அவரு அவர் மாடு தான் கை காமில.
ஆ சரி சரி. ஆ
அந்த இவர்.
இவன் மாடு தான்.
பாய்ண்ணே, ரேட்டு எப்படி இருக்கு?
ரேட்டு கடுப்பாக தான் இருக்குது.
ஒரு மாதம் முன்னாடியே கடுப்பாய்.
ஆமாம், ஒரு மாதம் முன்ன கூட ரேட்டு ஹஜ்ஜி பர்னாக்கு முந்தின வாரம் உள்ள ரேட்டு மாதிரி சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம், ரேட்டு ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. மாடு வரத்து கம்மியாக இருக்குது.
ஆ சரி சரி. பக்ரீத்துக்கு உள்ள காலை இன்னும் வரல, அப்படி தானே?
பக்ரீத் உள்ள காலம் கொஞ்சம் தான் இறங்கியிருக்கு.
இறங்கி.
ஆமாம், அதில் தான் இது நல்லா இருக்குன்னு இதை பிடிச்சி வச்சுருக்கோம்.
ஆ ஆ, ரேட்டு கூட தான்.
ஆமாம், ரேட்டு கூட தான், கூட தான்.
ஆ
ஆமாம்.
சரி.
சும்மா கிடங்க, சும்மா கிடங்க. நீ தேவையில்லாத பேச்சுலாம் பேசக்கூடாது.
சொல்லு, கேட்டு போதும்.
சரி, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
மாடுக்கெல்லாம் போகக்கூடாது, தப்பு.
நான் போகலாம் இல்லை.
ஏய் பெரிய மனுஷன் வா.
நீ முடிஞ்சா ஏன் நான் கடை வியாபாரம் கிடையாதுப்பா இது ஒன்றும்.
எங்க
சரி ரைட்டு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். சரி போட்டும் போட்டும், நீ கேளு.
எப்படி கேட்க மாட்டை பிடில. ஏ மாட்டை கையில உள்ள புண்டா கேள, நான் கேட்கட்டுமா?
நான் கையில புண்டையை பிடிச்சி எதுக்கு கேட்குறேன்? நீ ஒரு ரூபாய் கூட சொன்னா
நீங்க என்ன
ஏய் நில்லு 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 நில்லு.
கைத்த விடுன, கைத்த பிடிச்சிட்டு இருக்கேன், கைத்த விடுன.
கேளு நின்று கேட்காமலா கேட்டா என் மாட்டு தர சொன்னா சொல்லிட்டு இருந்தோம். நான் அப்பெல்லாம் உன்னை விட்டேன் இல்லைன்னுட்டாங்க, மாட்டை கொடுக்க மாட்டாங்க.
என்ன எவ்வளவு கேட்டிருக்கிறாங்க கணக்கெல்லாம்.
இப்படி சொன்னேன், சொன்னேன்னு சொல்லிட்டேன். அடா கடவுளை அப்படி ஓட்டு.
நம்பிக்கை கேளு கேளு கேளு, பெரிய மனுஷன் கேளு.
கொண்டு கொண்டு கொண்டு. இப்படி எப்படி போட்டு போய் வேணாம்பா. இப்படி கேட்டு இப்படி கேட்டா அவன் அப்பா ஒருத்தன் இப்படி கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டான்.
நீ தானே சொன்ன,
இப்படி கேட்க சொன்னா எங்கடே மாடு தீரும்.
நீ தானே கேளுன்னு, அதானே கேளுங்க.
இதுதான் கணக்கு. கேளாம இவன் மாடை பிடிச்சி போச்சியா? தப்பா போகப்படாதப்பா. அவன் இப்படி கேட்ட சொன்னான்டி, இப்படி கேட்ட சொன்னான். எங்கன்னு கேட்டா அதான் நீ கூட நான் கண்டா வேண்டாம் கொண்டா வந்தா அப்படி கேட்ட மாதிரி கேட்பான்னு கேட்க. இல்லைன்னா எனக்கு கேட்ட கூட நான் கொண்டு விடுவேன். ஏன் காயின்னு ஆடுறான். கேட்காம மாட்டை கட்ட கூடாதா? கேளு. இது மாடு போகாது ஒன்று விட்டு. ஏன் நான் ஒன்று தப்பா போகாது.
டென்ஷன் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
என்னப்பா நான் கேட்க மாட்டேன்ப்பா சொல்ல.
ஒரு பொருளை பிடிச்சா கேட்டுருக்கேன், அதுக்கு மேலே எட்டுலாம் நீ
ஏ கேட்கணப்பா நீ என்னப்பா
குறைச்சு நான் ஒன்றும் கேட்கலையே. நான் குறைச்சி கேட்டாலும் தெரிஞ்சு சொல்லலாம்.
மாட்டை வாங்கி கேளு. நீ ஏன் நின்னப்பா கேளு சொன்னா கேட்க முடியாது. 44 தந்தா நானும் போய் தர மாட்டாங்கண்ணா. என்ன தனி கேளு, என்ன தானே மாடை பிடிச்சா நான் சொல்றேன் கேளு. கொண்டா
அது குறைஞ்ச மாடு இல்லை, காலை இல்லை. கொண்டு கடையில் கொண்டு அறுப்போம்.
என்ன கேட்க
இதுக்கு மேலேயே நம்ம
ஏன்னா என்ன பேசுற?
நாசர் தட்டைக்கு மேலே கேட்கிறாரு. நாசர்
இல்ல ஏய்
போட்டு
இரு இரு, விலையை பேசிட்டு கொண்டு போங்க, விலையை பேசிட்டு கொண்டு.
என்ன மாடு எங்கேயும் போகாதுண்ணே, சந்தையை விட்டு எங்கேயும் போகாது.
ஏ மாடு உங்களுக்கு தான்.
மாடு சந்தையை விட்டு எங்கேயும் போகாதுண்ணே.
வச்சிருங்க, அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. வச்சிருங்க, அவர் கண்ணு
ஆசைப்பட்டாச்சுனே கொண்டு
ஆசைப்பட்டாச்சு கொண்டு போங்க, வேண்டாம் சொல்லல.
காலை 2000 3000 ரூபா அண்டு 3000 ரூபாண்ணே.
ஆமா, குறைச்சி ஒன்றும் கேட்கலண்ணா, பொருளுக்கு தகுந்த மாதிரி தானே கேட்க.
நானும் குறைச்சி வாங்கல.
என்னண்ணா நீ வாங்கலையா?
காலை நல்லா வாழ இருந்தா காலை அப்படியே விற்கும்.
அப்படியே
காலை எப்படி விற்கும்? எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆமா,
இப்படி சொல்லிட்டியா?
அதுக்கு விட மாட்டேங்காங்க, ஓடி ஓடி பிடிக்காங்க மாட்டேன்.
என்னப்பா செய்ய கேவலப்பட்டது.
சரி கூட கூட
போட்டியா போட்டு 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 சொல்லியாச்சியா?
சரி போட்டு அடி அடி போ.
போட்டியா
ஏ மாட்டை தள்ளு.
இப்ப விடியா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய் சில்லா. சரி விடியா விடியா. ஏ கச்சி விடியா. ஏ விடியா. ஏ விடியா. 60 ரூபா சொல்லி 55 ரூபா சொல்லியாச்சு.
சரி அவங்க எவ்வளோ சொல்றாங்க?
அவங்க 40 ரூபா 45 ரூபா. ஏய் விடியா கச்சி விடியா. ஏ விடியா. ஏ விடியா. ஏய் ஏய்
ஏய் கைதப்படி கைதப்படி போ.
500 சேர்த்து விடியா. 500 ரூபாய்க்காண்டி
500 ரூபால வந்துருச்சாங்க. நம்ம
என்ன உண்ண என்ன உண்ண ஒரு பொருளை உருண்ண என்ன விடுன விடுன பொறுத்தான் உண்ண போன பொறுத்தான உண்ண என்ன பொறுத்தான உண்ண போன
போ போ இல்ல இல்ல போ இல்ல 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 மாட்டை இல்ல.
எப்படி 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 எப்படியா?
உடுன பொறுத்தான உண்ண. ஏன்னா கேட்கன கையில குண்ண என்ன பொறுத்தான உண்ண ஏன்னா பொறுத்தான உண்ண சுத்தமா எங்க போன ஏன்னா பொறுத்தான் சுத்தமா எங்க உண்ண ஏன்னா விடுன விடுன
ஏ கை விடு பையன். இல்ல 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 சரி இரு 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 இரு. கை கம்மி தான் போட்டு. ஆஹா போட்டு விடு விடு விடு.
விடுவாப்ல போட்ட.
கை கம்மி.
45 நான் 46க்கு முடிக்க சொல்லியிருந்தேன்ப்பா.
ஆ தீரலப்பா மாடு அவன் 65 ரூபா சொல்லிட்டான்ப்பா. இவன் தான் இன்னும் மாடு தீர்ந்தது.
முன்னாடி தானப்பா நாங்கள் எல்லாம்
ஆ.
பாய் பாய் எவ்வளோ சொன்னாங்க?
65.
65,000. நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
46.
46,000. ரேட்டு எப்படி இருக்குது பாய்?
கடுமையான ரேட்டு.
அப்படியா?
ரேட் ரொம்ப நிற்க நிற்க கூட்டிக்கிட்டே இருக்கானு, நிற்க நிற்க கூட்டிக்கிட்டே இருக்கானு.
அவ்வளோ பெறாது. ஓ சரி.
ஃபஸ்ட்டு எடுத்தால் 43க்கே தந்துருக்கோம்.
ஆ
டேய் ஏங்க கொடுக்கணும்.
பாய் இந்த காலை எவ்வளோ சொன்னாங்க?
எவ்வளோ சொன்னாங்களா? நான் தான் சொல்லணும். 28,000 ரூபா.
28,000த்துக்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம்
பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா பாய்?
ஆமாம், பக்ரீத்துக்கு
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கூட தான்.
கூட தானா? எங்கே நீங்கள் மேலப்பாளையத்துக்காக வாங்கிட்டு போறியா?
ஆமாம், மேலப்பாளையத்து குர்பானிக்கு.
குர்பானி.
எவ்வளவு?
ஒரு 7 ரூபானா கொடுப்போம் பண்ண.
7 ரூபாய்.
அண்ணா, இது நாட்டு மாடா?
ஆமாங்கய்யா.
நாட்டு மாடு.
ஆமாய்யா.
எத்தனை ஈத்துண்ணா?
இது 3 ஈத்து இருக்குங்கய்யா.
3 ஈத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
என்னங்கய்யா?
விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
20 ரூபா சொன்னோம்.
20,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகாசி.
சிவகாசி. இந்த மாதிரி பால் மாடு நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மளை வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 39 37 48 01.
சரி.
வண்டி உழவுக்கு அடிச்ச மாடு.
ஆ,
ஃபோன் நம்பர் சொல்ல
இந்த மாடை.
கேமரா.
இது நாட்டு கிடாரியா?
இது வடக்கு பஸ்ஸு, வடக்கு மாடு, வேலை அடிக்க மாடு.
ஆ ஆ, பசு மாடு தானண்ணா?
ஆமாம், ரெண்டு பஸ்ஸு தான். வேலைக்கு வண்டி உழவுக்கு போகும்.
அப்படியா?
ஆமாம், பல்லு அவ்வாறு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மாடு கட்டுறாங்குளத்து மாடு,
ஆ,
மானூர் பக்கம் கட்டுறாங்க மாடு.
எத்தனாவது ஈத்துண்ணா?
அது மணப்பாறையில் வாங்கின மாடு.
ஆ, சரி சரி.
ஏய்,
ரெண்டு மாடு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
மாடு 70,000 சொல்கிறோம்.
ஜோடி 70,000.
ஆமாம், இப்போ தள்ளி வாங்க, மாடு வருது, ஆள் மேலே வந்து.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மானூர் பக்கம் ஆளைய கட்டுறாங்களாம்.
ஆ, சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்ல தெரியாத.
சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
மாடு 65னா கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். சரி. இது உழவும் பார்க்கும், பாலும் கறந்துக்கலாம்.
வண்டிக்கும் மாடு இருக்குது.
ஆ
வண்டி உழவு அடித்த மாடு
ஆ, சரி சரி. குட்டியும் போட்டுக்கிடும்.
எல்லாம் போடுவோம்,
சரி.
வண்டி அடிக்கும், குட்டி போடும், கலப்பை மரம் எல்லாம் அடிக்கும்.
ஆ,
எல்லாம் அடிக்கும்.
ஆமாம், பாலும் கறந்து குடிச்சுக்கிடுவாரு.
சரி சரி. ஆ
ஆமாம், ஈ அன்னைக்கு 1 லிட்டர் பால் இருக்கும் செய்யும்.
ஆ, சரி.
மாடு செனையா இருக்குது.
மாடுண்ணா?
நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு. பாலுக்கா?
மாடு செனையா இருக்கு, கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ, எத்தனை ஈத்துண்ணா?
இது ரெண்டாவது மூணாவது ஈத்து.
3 ஈத்து. ஒரு மாடு எவ்வளோண்ணா சொல்கிறியா?
25 ரூபா சொன்னான்.
25,000.
ஆமாம், நமக்கு ஒரு 20 ரூபா 21 ரூபான்னா கொடுத்துடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? 21. நாட்டு மாடுக்கு அவ்வளோதான் விலை.
ஆமாம்.
இந்த மாடும் அதே விலை தான்.
அது கறி மாடு.
சரி சரி.
அது இறைச்சி.
இது மட்டும்தான் பால் மாடு.
மாடு சினையாக இருக்குது.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பருங்களா?